Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம மதுமிதா, அதாவது வந்து எதிர்நீச்சல் சீரியலோட ஆக்ட்ரஸாக இருக்க நம்மளோட மதுமிதா பற்றி ஒரு சில விஷயங்களை தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறோம். அவங்க மேலே வந்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஜெயிலுக்கு போகிறாங்களா இல்லையா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விகளாக எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஆச்சு ஏதாச்சு, அவங்க வந்து ஜெயிலுக்கு போக போகிறாங்களா இல்லையா அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் மதுமிதா ரீசெண்டாக என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டோட வந்து காரில் போயிட்டுருக்கும்போது ஒன் வே சைடில் போய் இப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு போலீஸ்காரை வந்து இடிச்சிட்டாங்க. அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ மதுமிதா சைட்லேருந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்திருந்து அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன், என் மேலே வந்து இந்த மாதிரி வந்து பொய் குற்றச்சாட்டுலாம் வச்சுட்ருக்காங்க, ஸோ அதெல்லாம் வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா சைட்லேருந்து எல்லாரும் சொல்லும்போது ஓகே பரவாயில்ல ஹாப்பியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே விட்டுட்டாங்க. இது ஒரு பொய் தான் போல இருக்குண்டு. ரீசெண்டாக கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்குமே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக மதுமிதா ஓட்டிட்டு வந்து காரை வந்து இடித்தது உண்மைதான். அவங்க வந்து இடிச்சிருக்காங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸரை இடிச்சிருக்காங்க. அவரை வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துருக்காங்க. அவருக்கு அங்கங்கே அடி மட்டும் பட்டிருக்கு, அதுக்கான சிகிச்சையுமே கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, உடனே நாங்களாம் அங்கே போய் இருந்த இடத்த எல்லாமே சோதனை பண்ணி இவங்களெல்லாம் வந்து ஃபுல்லாகவே சோதனை பண்ணோம். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணிலாம் ஓட்டலை, அதாவது மருந்து மது அருந்தி விட்டுலாம் வந்து கார் ஓட்டலை, அவங்களோட காரில் வந்து பிரேக் பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே வந்து எதிர் சைடு, அதாவது ராங் ரூட்டில் தான் வந்திருக்காங்க, ஒன் வே சைடில். அதுக்கப்புறம் வந்து அவங்க காரை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து டிராஃபிக் ரூல்ஸில் வச்சு பிரேக் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தோம். அந்த காரில் கொஞ்சம் பிரேக் டெஸ்ட்லாம் கொஞ்சம் ஃபெயிலியர் தான் ஆச்சு. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மது அருந்திட்டு ஓட்டினாங்களாம் டெஸ்ட் பண்ணோம், அதுவுமே எதுவுமே நடக்கலை. காரோட புக்ஸ் அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணோம், எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணியிருந்தோம்னா, ரெண்டு நாள் காரை வந்து ஆஃபீஸில் வச்சுட்டு திரும்ப வந்து மதுமிதா கிட்டே கொடுத்துட்டோம். இப்போ மதுமிதா ஜெயிலுக்கு போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்க மேலே தப்பு இருக்குது, ராங் சைடில் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேக் காரில் பிடிக்காதனால ஒரு போலீஸ் ஆஃபீஸரை இடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து கோர்ட்டுக்கு ஃபைன் கட்டணும். மேபி கோர்ட்டுக்கு ஃபைன் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தரப்பில் எப்போ வந்து கோர்ட்டுக்கெலாம் கூட்டுட்டு போய் ஜெயிலுக்கெலாம் போடுவாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து எல்லாமே முடிஞ்சிரும். அதாவது வந்து இதில் வந்து ஏதாவது ஒரு உயிர் சேதம் நடந்துருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட மதுமிதாவை ஜெயிலில் போட முடியும், அதுக்கு முன்னாடி ஜெயிலில் போட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ண எல்லா விஷயமும் ஒன்று தான். பட் ஆனால் வந்து அவங்க வந்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டினாங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் பொய் அப்படின்னு சொல்லி மதுமிதாவே அவங்களோட இன்ஸ்டாகிராமில் தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்டைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.